மேடையில் இருக்கிற, எதிரில் இருக்கிற அருமைக்குரிய உறவுகளை வணங்குகிறேன். கடந்த அரை நூற்றாண்டு காலமாக அயலக தமிழ் இலக்கியத்தோடும் புலம்பெயர் இலக்கியத்தோடும் ஊடாடி கிடக்கிற ஒரு வாசகனாக, ஆய்வாளனாக, ஒரு கல்விப்புலம் சார்ந்த ஒரு பணி நிமித்தமாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆளாக இருந்து வருகிறேன். மலேசியாவுக்கு தொடர்ந்து ஒரு எட்டு முறை பயணம் மேற்கொண்டு கள ஆய்வுக்காகவும் கருத்தரங்க பொழிவுகளுக்காகவும் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஆசிரியர்களுக்கு ஆழ்நிலை தமிழ் துலங்கள் சார்ந்த பயிலரங்குகளை ஒருங்கு செய்வதற்காகவும் சென்று வந்த வகையில் மலேசிய தமிழ் இலக்கியத்தின் மீதான ஒரு குறுக்கு நெடுக்கான பயணத்தை மேற்கொண்டவன் என்கிற முறையில் அந்த அடிப்படைகளிலிருந்து பார்க்கிற போது பாலமுருகனுடைய உயரம் மிக உச்சத்தை தொட்டிருக்கிறது. எனவேதான் நேற்று நாங்கள் நாகப்பட்டினம் கலங்கரை விளக்கத்தின் உயரத்திலிருந்து இந்த நூலை அறிமுகப்படுத்தினோம். இன்றைக்கு இந்த அரங்கில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீண்ட நாளைக்கு அப்புறம் நட.சிவகுமார் தோழரையும் அருமைக்குரிய சகோதரி செங்கொடியையும் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் போன்றவர்களையும் இங்கு நான் பார்க்கிறேன். கனிமொழிஜியும் அப்படித்தான். இந்த அளவில் இந்த நூல் வெளியீடு சிறப்பான முறையில் நடந்தேறி இருக்கிறது. இந்த நூலை குறித்து பல இடங்களில் புதுச்சேரியிலும் நாகப்பட்டினத்திலும் தொடர்ந்து விரிவான முறைகளில் பேசப்பட்டிருக்கிறது. வெவ்வேறு கோணங்களிலிருந்து, வெவ்வேறு பார்வைகளிலிருந்து. நம்முடைய ஐயப்ப மாதவன் எப்படி ஒளிமொழியில் காட்சிகளை சிறப்பாக சித்தரிக்கிறாரோ, எப்படி நம்முடைய லார்க் பாஸ்கரன் அவர்கள் தன்னுடைய தூரிகை மொழியால் அழகாக இந்த எழுத்து சித்திரங்களை நமக்கு மனக்கண் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறாரோ, அதை போல பல்வேறு பார்வை புலங்களிலிருந்து இந்த நூல் பார்க்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவில் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் நான் ஏதாவது பத்து நிமிடம் பேச வேண்டும் என்றுதான் பாலா எனக்கு ஆணையிட்டிருந்தார். ஆனால் இங்கு வந்த பிறகு நூலை வெளியிடும்படியான ஒரு பணியையும் கொடுத்திருக்கிறீர்கள். அது ஒரு பெரிய பொறுப்பு தான். அதை உங்கள் எல்லோருடைய விருப்பத்தின் பேரில் ஏற்று இந்த நூலை வெளியிடுவதற்கான வாய்ப்பில் மகிழ்கிறேன். மிக முக்கியமாக பாலமுருகன் அவர்களுடைய தொடர்ந்த பயணிப்பில் நான் ஒரு சக பயணியாக கூட இருந்து கவனிக்கிற ஒரு வாசகனாக, விமர்சகன், படைப்பாளி இதையெல்லாம் அப்பால் வைத்து பார்த்தால் நான் மிக முக்கியமாக ஒரு வாசகனாக என்னை கருதி கொள்கிறேன். நம்முடைய தோழர் கருப்பு அன்பரசன் அவர்களும் அதை சொன்னார்கள், ஒரு சிறந்த வாசகன் என்று சொன்னார்கள். அது எனக்கு பெருமை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் பாலமுருகன் மலேசிய இலக்கியத்தில் இன்றைக்கு நாம் தமிழ்ச்சூழலிலிருந்து பாலமுருகனுடைய நாவலை பார்ப்பதை விட மலேசிய இலக்கிய பின்புலங்களிலிருந்து பார்ப்பது சரியானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் அடிக்கடி குறிப்பிடுவேன், தமிழ் இலக்கிய வரலாற்றில் மூவா வரை வந்து தேங்கிய மலேசிய தமிழ் இலக்கியம் அப்படியான ஒரு தலைமுறை, அதில் ஒரு துருவ நட்சத்திரத்தைப் போல தோற்றம் கொண்டு வெளிப்பட்டு பல போராட்டங்களை சந்தித்து இன்றைக்கு அவர் தன்னுடைய களத்தில் நின்று நீடி நின்று நிமிர்ந்தெழுந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். மிக முக்கியமாக இளம் தலைமுறை எழுத்தாளர்களில் குறிப்பிடத்தக்க ஒரு ஆளுமை அவர். அங்கே வந்து நான் போயிருந்த போது அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் தமிழ் இலக்கியத்தில் ரொம்ப சாதித்தவர்கள், உயரம் தாண்டுபவர்கள் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாத நெருக்கடிக்கு ஒரு வாழ்க்கைக்குரியவர்களாக இருப்பதனால் ரொம்பவும் விமர்சன ரீதியாக அவர்கள் ஏன் இன்னும் வளரவில்லை, அவர்கள் ஏன் அங்கே தேங்கி இருக்கிறார்கள் என்ற கேள்விகள் எளிமையானவை. ஆனால் அவர்களுடைய பயணமும் போராட்டமும் கனதியானவை என்கிற அடிப்படையில் தான் நாம் நம்முடைய பாலமுருகனுடைய இந்த நாவல் முயற்சிகளை பார்க்க வேண்டும். அவர்கள் தொல்காப்பியர் மீண்டும் சீனி நயினார் முகமது வடிவில் பிறந்திருக்கிறார் என்று நம்புகிற அளவுக்கு குழந்தை மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மூவாதான் தமிழ் இலக்கியத்தில் சிறந்த ஆளுமை என்று நான் முதல் முதலாக மலேசியா களப்பயணம் மேற்கொள்ளுகிற போது சொன்னவர்கள். இப்போது அந்த போக்குகள் மாறி இருக்கின்றன, விசாலித்திருக்கின்றன, இந்த பார்வைகள் கூர்மைப்பட்டிருக்கின்றன. இந்த மாற்றங்களை தொடர்ந்து கவனிக்கிறவனாக நான் இருக்கிறேன். எனவே இந்த பின்புலங்களிலிருந்து மலேசியாவில் எழுதி கொண்டிருக்கிற பல படைப்பாளிகளுக்கு மத்தியில் எப்படி தனித்துவமாக பாலமுருகன் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. அவருடைய இந்த வாழ்க்கை சூழல்களை புதிய கண்ணோட்டங்களோடும் புதிய புலப்பாட்டு நெறியோடும் எப்படி அவர் படைப்பு மொழியை கையாளுகிறார் என்பது மிக முக்கியமானது. மட்டுமல்லாமல் அவர் ஒரு சிறந்த கல செயல்பாட்டாளராக, மாணவர்களோடும் சிறார்களோடும் தொடர்ந்து பயணிக்கிறவராக, வாழ்வின் பெரும்பகுதியை அதற்காக அர்ப்பணிக்கிறவராக இருந்து செயலாற்றி வருபவர் என்பதை நான் நேரடியாக அவதானித்திருக்கிறேன். அப்படி தமிழ் மொழிக்கான திறன்மிகு ஆசிரியராக சிறார் இலக்கியத்தை வளர்ப்பதில் மிக காத்திரமான பங்கை அளிப்பவராக இருக்கிறார். எங்களுடைய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தலைசிறந்த அயலக தமிழ் படைப்பாளிகளுக்கு வழங்கக்கூடிய விருதினை பெற்றவராக இருக்கிறார். நகர்ந்து கொண்டிருக்கும் வாசல்கள் என்கிற நாவலை, கடவுள் அலையும் நகரம் என்கிற கவிதை தொகுப்பை, இருளில் தொலைந்தவர்களின் துர்க்கனவுகள் என்கிற சிறுகதை தொகுப்பை, ஆப்பே கடையில் நடந்த இருநூத்தி முப்பத்தாறாவது மேசை உரையாடல் என்கிற நாவலை, அந்த நாவல் இன்றைக்கு உலகளாவிய நிலையில் தமிழ் இலக்கிய இளங்கலை படிப்பவர்கள் பாடத்திட்டத்தில் படிக்கிற ஒரு கவனிப்பு பெற்ற ஒரு படைப்பாளியாக, பாடத்திட்டத்தில் வைத்தவனும் நானே, பாடநூலாசிரியனும் நானே, குணா கவியழகனோடும் நம்முடைய பாலமுருகனுடைய படைப்புகளோடும் சோபா சக்தியினுடைய படைப்புகளோடும் இன்றைக்கு தாயகம் கடந்த தமிழ் இலக்கியத்தை பயில் முறையில் கொண்டு வந்தது இடம்பெற்றவராகவும் அவர் இருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறையிலும் அவர் பாடத்திட்டத்தில், நம்முடைய தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தில் சமச்சீர் கல்வியில் நாங்கள் எல்லாம் பணியாற்றுகிற போது அவர் இடம் பிடித்தவர். இது ஏதோ தனிப்பட்ட பழக்கத்தின் அடிப்படையிலோ உறவின் அடிப்படையிலோ அமைந்ததல்ல. அவர் தவிர்க்க முடியாத ஒரு இடம் வகிக்கிற அவருடைய வகிபாகம் மிக குறிப்பிடத்தகுந்ததாக இருக்கிறது என்கிற முறைமையில் நான் இதை இங்கு வெளிப்படையாக குறிப்பிடுகிறேன். மர்மக்குகையும் ஓநாய் மனிதர்களும் என்கிற மர்ம தொடர் நாவல், மோகினி மலையின் ரகசியமும் பாழடைந்த மாளிகையும் என்கிற நாவல், பெரிய காது சிறுவன் மாய விடுதி, இப்போது வந்து அடைந்திருக்கிற இந்த இன்ற இந்த அரங்கில் வெளியிடப்பட்டிருக்கிற தலேஜோ முதல் இத்தனை படைப்புகளையும் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறவராக, அதற்காக பல அங்கீகாரங்களை பெற்றவராக, சிலாங்கூர் மாநிலத்தினுடைய நாவல் பிரிவின் கலை கலாச்சார விருதை பெற்றவராக, ஆஸ்ட்ரோ வானவில் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் இணைந்து நடத்திய நாவல் போட்டியில் பெற்ற முதல் பரிசின் ஒரு அடையாளமாக அவர் தொடர்ந்து பல பரிசுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். ஒரு நேர்காணலில் அவர் அவருடைய பிரகடனம் இப்படி இருக்கிறது: தொடங்கிவிட்டது மலேசிய தமிழ் சிறார் இலக்கியத்தின் வசந்த காலம் என்று அவர் அறைகூவுகிறார். புலம்பெயர் இலக்கிய திணைக்களத்தில் அலைந்துழல்வின் அவலமும் புதிய திணைப்பரப்பின் நிலக்காட்சிகளும் பண்பாட்டு அதிர்வுகளும் மொழி சிக்கல், பிரஜா உரிமை சிக்கல், பொருளாதார முதுகு முறிந்து விழும் சங் சமூக பொறியியலை சரி செய்ய திண்டாடும் சிக்கல் என சிக்கல்களின் பலபடித்தான இலக்கிய சித்திரத்தில் புலம்பெயர் தேயங்களிலிருந்து புதிய நுவல் பொருளை புதிய கூறுமுறைமையோடு கொணர்ந்திங்கு சேர்ப்பதில் புறப்பட்டிருக்கிற ஒரு புதிய தலைமுறையின் வீச்சான மலேசிய முகமாக விளங்குபவர் பாலமுருகன் என்று நாம் வரையறுக்கலாம்.
நாவலில் இப்படி தொடங்குகிறார். கண்களை திறந்து அறையை பார்த்தேன், யாரும் இல்லை, நான் மட்டும்தான், எனக்குள் இருப்பதே எனக்கு சிரமமாக இருந்தது என்று அவர் எழுதுகிறார். நேற்று கூட நான் இதை குறிப்பிட்டேன். இதை இரண்டு முறை சொல்லுகிறார். நான் இதை நேற்று குறிப்பிடுகிற போது சொன்னேன், வள்ளுவர் இரண்டு முறை ஒரு அதிகா ஒரு பெயரை இரண்டு அதிகாரங்களுக்கு வை வைத்திருப்பார். குறிப்பறிதல் என்கிற அதிகாரத்தை எனக்குள் நான் இருப்பது சிரமம் என்கிற இந்த தொடரை நாவலின் இரண்டு இடங்களில் அவர் சொல்லுகிறார். அறுபத்தி ரெண்டாம் பக்கத்திலும் இருபத்தி மூணாம் பக்கத்திலும். ஏன் இப்படி சொல்லுகிறார்? கூறியது கூறல் தொல்காப்பிய காலத்திலிருந்து உத்தி முறையில் ஒரு தொய்வான உத்தி என்று சொல்லப்படுவது, நீர்த்து போகச் செய்வது என்று அறியப்படுவது. ஆனால் ஏன் திரும்ப திரும்ப ஒரு சொல்லாடலை ஒரு பேசலாமா? ஒரு தொடரை ஏன் திரும்ப திரும்ப பயன்படுத்த வேண்டும் என்றால் அதனுடைய அழுத்தம் கருதி, அதனுடைய வீச்சு கருதி நாம் அப்படி பேசவும் எழுதவும் வேண்டியதாக இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். கொரோனா காலத்தில், அந்த கோவிட் பேரிடர் காலத்தில் நாம் அழைத்தோம். தனித்தமிழ் ஆர்வலர்கள் முள்முடி கிருமி, முள்முடி நச்சு தொற்று என்றெல்லாம் கூட இதை வர்ணித்தார்கள். அப்படியான பச்சை நிறத்திலான கூர்மையான முட்கள் கொண்ட காமினி அறைக்குள் நுழைந்தாள் என்று ஒரு இடத்தில் அவர் காட்சிப்படுத்துகிறார். ஒரு பெண்ணை காட்சிப்படுத்துகிற போது அந்த வைரஸ் கிருமி என்பது, நச்சு கிருமி என்பது எப்படியாக இருக்கிறது? இயல்பாக காமினி அப்படிப்பட்டவள் அல்ல. ஆனால் உள ரீதியாக இந்த கிருமியின் பாதிப்புக்கு ஆளான மனம் இப்படி பார்க்க தோன்றுகிறது என்கிற ஒரு நிலையை அவர் இதிலே எடுத்து பேசுகிறார். இயல்பாக காமினி மிக நேசிக்கத்தகுந்த ஒரு மனுஷி. இந்த நாவலின் முதன்மை கதாபாத்திரமாக இருக்கிற சரவணன் என்கிற சரா என்கிற அந்த கதாபாத்திரம் காமினியை மிகவும் நேசிக்கிறது. ஆனால் காமினியை கூட ஒரு நச்சுக்கிருமியைப் போல உருவகித்து பார்க்கிற உளச்சிக்கலுக்கு ஆளாகி இருக்கிற ஒரு கொடும் தொற்று காலமாக அந்த காலம் இருந்தது என்பதுதான் அந்த நாவலின் பின்புல காட்சியாக நம் கண்முன் விரிகிறது.
அப்ப தனித்து விடப்பட்ட பேரிடர் காலமான கோவிட் காலத்தின் மனிதனை, மனிதன் இழந்த காதலை மீட்டு பார்க்க துடிக்கும் ஒரு தவிப்பை, இடையில் வெவ்வேறு விதமான கணபதி மாமா உட்பட வக்கிர மனம் படைத்த கதாபாத்திரங்களை, இலகுவாக உதவி செய்யக்கூடியவர்களை, மனப்பிறழ்வாளர்களை, காதலில் திளைப்பவர்களை, அன்றாட வாழ்க்கைக்கு போராடி மாய்பவர்களை, கணவர்களால் மிதிபட்டு இரத்த சகதியோடு உலவுகிற மனைவிமார்களை, ஓடிப்போன தகப்பன்மார்களை என விதவிதமான கதாபாத்திரங்களை நாவலுக்குள் இடம்பெறச் செய்து அவற்றின் மீது ஒளிபாய்ச்சக்கூடிய ஒரு கலையின் லாவகத்தோடு பயணிக்கிறார் பாலமுருகன் என்று நாம் சொல்ல முடியும். நாவல் நெடுகிலும் தனித்து விடப்பட்டு வீட்டிற்கு சிகப்பு முத்திரை இடப்பட்டு நான்கு சுவர்களுக்குள் சிறையிடப்பட்ட மனித கைதிகளாக மாறிய கோவிட் பேரிடர் காலத்தின் தகிப்பு பிரதியை கையில் எடுக்கிற போது கொதிப்பதைப் போல அத்தகு தகிப்பை அவர் தன்னுடைய படைப்பு மொழியின் மூலமாக புலப்படுத்துகிறார். படைப்புக்கு இடையில், நாவலுக்கு இடையில் நிறைய கவிதைகள் வருகின்றன. நம்முடைய கவுண்டமணி செந்திலுக்கு வீரப்பன் என்பவர் காமெடி ட்ராக் எழுதுவதைப் போல ஒரு தனி ட்ராக் எழுதுவதில்லை. இந்த கவிதைகள் ஏன் இந்த நாவலில் இடம்பெற வேண்டும் என்றால், கூடுதல் புலப்பாட்டு திறத்தை எடுத்து பேசுவதற்கும் எப்போதுமே உச்சபட்ச கொதிநிலையில் வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு லாவகமான வடிவமாக கவிதை முன்வந்து நிற்பதாலும் தவிர்க்க முடியாமல் கவிதைகள் இதில் இடம்பெறுகின்றன. எந்த இடத்திலும் செயற்கையான ஒட்டுப்பூச்சு முறையில் அவை இடம்பெறவில்லை என்பது நாவலை அழுத்தமான வெளிப்பாட்டு தரத்தோடு புரிந்து கொள்ள உதவுகிறது. எனது துயரங்களை ஒரு கவிதை அப்படி போகிறது. எனது துயரங்களை உனது மிகச்சிறிய புன்னகைக்குள் தொலைத்து விடுவதுதான் உத்தமம் என்று எழுதுகிறார். நீ இல்லாத நாற்காலியில் வெறுமை அரக்கியை போன்று ஒய்யாரமாய் அமர்ந்து சிரித்து கொண்டிருக்கிறது என்று ஒரு இடத்தில் எழுதுகிறார். நீ சென்ற பாதை தடங்களுக்குள் என் மொத்த சுவாசமும் அலைந்து திரிகிறது என்று ஒரு கவிதையை எழுதுகிறார். நகரின் நாக்குகள் ஈரத்தன்மையற்றவை, என் ஆருயிரே உன் ருசிதான் என்ன என்று ஒரு கவிதை நீள்கிறது. இப்படியான பல கவிதைகளை நாவலுக்கிடையில் உழவ விடுவதன் மூலமாக ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பில் அந்த பேரிடர் காலத்தின் வாழ்வியலை, அதன் சமூக பொறியியலை சித்தரித்து காட்டுவதில் வெற்றிகரமான ஒரு படைப்பாளியாக பாலமுருகன் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நண்பர்களே, நிரந்தர மனிதர்கள் நூலுக்கு அணிந்துரை எழுத வந்த இன்குலாப் சொல்லுவார், பொதுவாக மக்கள் தொகை இரண்டு நான்கு எட்டு என்று பொருளாதார நிபுணர் சொன்னதைப் போல மால்தூஸ் என்று நினைக்கிறேன், பல்கி பெருகி கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். இன்குலாப் வேறொரு மக்கள் தொகை பெருக்கத்தை பேசுவார். இப்போதெல்லாம் சாலைகளில் தனக்குத்தானே பேசிக்கொண்டு செல்கிற மனிதர்கள் பிறரிடம் மனம் விட்டு பகிர முடியாத வக்கிர மனம் கொண்ட இந்த உலகத்தில் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய இத்தகையவர்களுடைய மக்கள் தொகை பெருகி கொண்டிருக்கிறது என்று இன்குலாப் எழுதுவார்.
இன்குலாப் காலத்தில் அப்படி எழுதியிருந்தார் என்றால் இப்போது இன்னும் மக் அந்த அத்த அந்த விதமான மக்கள் தொகை கூடிக்கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். வெளிப்பேச்சு பேசுவது என்பதில் சில போலி மயக்கங்கள், பகட்டுகள் இதெல்லாம் இருக்கும். ஆனால் உட்பேச்சு பேசுகிற போது மனித மனதிலிருந்து பீரிட்டு வருகிற உட்பேச்சாக பாலமுருகன் நாவலில் அதை பேசுகிறார். குரல் வளையின் உட்பேச்சு, த இன்டீரியர் மோனோலாக் என்று மருத்துவத்துறையில் படிக்கிற அந்த படிப்பினூடாக பெறப்பட்ட தொடரை நான் இங்கு பொருத்தி பார்க்கிறேன். அப்ப குரல் வளையின் உட்பேச்சாக இந்த நாவலின் கதாபாத்திரங்கள், குறிப்பாக சரா பேசுகிறார் தொடர்ந்து. அந்த இன்டீரியர் மோனோலாக் என்பதுதான் மிக முக்கியமான இந்த கதையாடலை வேறு தளத்திற்கு நகர்த்துவதாக உத்திமுறையில் சொன்னால் சொல்ல முடியும். அப்படி இந்த நாவல் உணர்த்து முறையில் துலக்கம் கொள்கிறது. பிறகு அவருடைய இந்த நாவல் பாத்திரங்களை யோசிக்கிற போது பீட்டர் லூமி என்கிற ஓவியர் சுவர்களில் ஓவியம் வரைகிற போது உருவங்களை சுவருக்கு அடங்கியும் அந்த உருவங்களிலிருந்து நாக்குகள் சுவருக்கு வெளியே துருத்தி கொண்டிருப்பதைப் போலவும் வரைந்தளித்தார். ஏன் என்று கேட்டபொழுது அவர் பாசிசத்தின் கொடுங்கோன்மையை, அதிகார வரம்புகள் கடந்து தன்னை துருத்தி காட்டி கொண்டிருக்கிற பாசிசத்தை உரித்து காட்டுவதற்காக பீட்டர் லூமி அவ்விதமான ஓவியங்களை வரைந்தளித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியான அதிகார துருத்தல்கள் கொண்ட, வக்கிர மனத்தின் துருத்தல்கள் கொண்ட கதாபாத்திரங்களை அவர் பீட்டர் லூமியை போலவே இந்த எழுது வினைமையோடு, அந்த லிட்ரரி கிராஃப்ட்மேன்ஷிப் என்று சொல்லுவோமே, அத்தகைய எழுது வினைமையோடு அவர் எழுதி காட்டியிருக்கிறார். Stay at home, stay at home என எனக்குள்ளே பலமுறை ஒலிக்கும் வார்த்தைகள் கைபேசியின் எந்த குழுவை திறந்தாலும் தொடர்ந்து இதே வார்த்தைகள் வருகின்றன. வட்டமான சிவப்பு நிற அடையாளத்துடன் எச்சரிக்கை விடப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அன்று கோவிட் கண்டவர்களின் எண்ணிக்கை பத்தாயிரத்தை தாண்டி அபாயகரமான எல்லையை தொட்டுவிட்டதாக அறிவிப்பு வருகிறது. படியை விட்டு மெல்ல இறங்கினேன். உடலை நகர்த்துவதன் மூலம் உயிரோடு இருக்கிறேன் என உறுதிப்படுத்திக் கொள்வேன் என்று எழுதுகிறார். நகர்தல் தான் நம்மை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது என்பதை நாமே கவனிப்பவர்களாக மாறுகிற ஒரு கொடுங்காலத்தை இப்படி சித்திரப்படுத்துவது என்பது ஒரு எழுத்தாளனின் கைவந்த கலையால் மட்டுமே முடியும் என்பதை அவர் நிரூபிக்கிறார். பிறகு தமிழர்களோ சீனர்களோ மலாய்க்காரர்களோ கொடுந்தொற்றுக்கு யாரும் விதிவிலக்கல்ல. ஒரு சீன குடும்பம் பக்கத்தில் இருக்கிற குடும்பத்தில் ஒரு சச்சரவு நடக்கிறது. அந்த சீனக்காரர் மனைவியை பார்த்து பேசுகிறார், கூக்குரல் இடுகிறார். வேலை போயிட்டு என் முதலாளி என்னை ஏமாத்திட்டான், இனி நான் என்ன செய்ய முடியும்? என் உடல் உறுப்புகளை விற்று பணம் கொண்டு வரவா?
அப்படின்னு சொல்லிட்டு மார்பை குத்தி கொண்டு கத்துகிறார். கையில் கிடைத்த ஒரு கட்டையை உள்ளே விட்டறிகிறார். கண்ணாடி உடைபடும் சத்தம் நாவலில் கேட்கிறது. சீன குடும்பத்தில் கேட்கவில்லை, நாவலில் கேட்கிறது. அடியார்க்கு நல்லார் உரையாசிரியர் எழுதுகிற போது, வேம்பின் திறம் காட்ட புக்கின் அதன் ரதம் காட்டாதே, அதுதானே தின்றவனுக்கு தன் நாவின் கண் எழுவது என்று எழுதுவார். வேம்பு என்று வேப்ப மரத்தை வரைந்து காட்டாதே, எழுதுகிற போதே அதை வாசிக்கிற வாசகன் கசப்பு சுவையை உணர்வதைப் போல எழுது என்று அடியார்க்கு நல்லார் சொன்னதைப் போல அந்த கொடுந்தகிப்பை அவர் காட்சிப்படுத்துகிற அந்த விதம் அப்படி இருக்கிறது. நாம் ஒரு படத்தை சொல்லுவார்கள், அநேகமாக அது த சாண்ட் ஆஃப் அரேபியா என்று நினைக்கிறேன். படத்தின் பெயர் எனக்கு மறதியாக இருக்கிறது. படம் வந்து ஒரு பாலைவனத்தின் கொடுந்தகிப்பை திரையிட்டு காட்டுகிற படம். படத்தை விமர்சிக்க வந்த திறனாய்வாளர் ஒருவர், விமர்சகர் ஒருவர் எழுதுகிறார், இடைவேளையில் அனைத்து குளிர்பானங்களும் விற்று தீர்ந்தன. பாலைவனத்தின் கொடுந்தகிப்பை காட்சிப்படுத்துவதை பார்த்தவர்கள் இடைவேளையில் போய் மாங்கு மாங்கு என்று குளிர்பானத்தை வாங்கி குடித்தார்கள். அப்படி தகிப்பை மனதில் எழுப்பி காட்டிய படம் என்று எழுதினார். அதை போல அந்த காலத்தின் சூட்டை, அதன் தகிப்பை, அதன் வெம்மையை எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வார்த்தையாடல்களை போட்டுக்கொள்ளலாம். அதை மிக தத்ரூபமாக எழுப்பி காட்டுகிற, சித்திரப்படுத்துகிற வேலையை பாலமுருகன் மிக அழகாக செய்திருக்கிறார். மிக துலக்கம் காட்டுகிற ஒரு எழுத்தாக இந்த எழுத்து அமைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். இதில் பெண்களை பற்றி பேசுகிறார். நான் இன்னும் ஒரு ஐந்து பத்து நிமிடத்தில் முடித்து விடுவேன். பக்கம் நூற்றி அறுபத்தி ரெண்டுல ஒரு இடம் வருகிறது. டேய் மண்டைக்கு ஏத்தாம சொல்லிரு, ஏன் சரக்கு கூட உனக்கு என்ன வேலை என்று ஒரு வசனம் வருகிறது. படிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு என்னடா சரக்குன்னு ஒரு இடம் வருதுன்னு பார்த்தா, பெண்ணை சரக்கு என்று பேசுகிறார்கள். நான் காதலிக்கிற பெண்ணை நான் சரக்கு என்று பேசுவது என்பது என்னுடைய எவ்வளவு வக்கிரமான மனம், என்னுடைய சாவனிசம், மேல் சாவனிசம் எப்படி புலப்படுகிறது. இப்படி பள்ளி மாணவர்கள் மத்தியில் இளம் பிராயத்தில் குழந்தைகளுக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? இந்த சமூகம் பெண்களை சரக்கு என்றும் பண்டம் என்றும் பாவிப்பதற்குரியவர்கள் என்றும் எப்படி பள்ளி படிக்கிற மாணவருக்கு எப்படி வந்து சேர்ந்தது அந்த வார்த்தையாடல்? அதை இந்த எழுத்தாளர் அங்கே கொண்டு வருகிறார். இன்னொரு வசனம் வருது, உனக்கு ரசனை இல்லை, அழகா இருக்கிற பொண்ணுங்களுக்காக ஒருத்தன் கவிதை எழுதுனா அது எவ்வளவு பெரிய வரம் தெரியுமா என்று சரா கேட்கிறான். இந்த வசனங்களுக்கும் காட்சிகளுக்கும் பதிலளிப்பதை போல ஒரு காமினியினுடைய பதிலடி ஒன்று பிறக்கிறது. டே டே என்னையே செய்கிற பாத்தியா, பொம்பளைங்களை மடக்குவதற்கு கவிதை உங்களுடைய ஆயுதம். இந்த தமிழ் கவிதைன்னா மயங்குற ஒரு கூட்டம் இருக்கும் பாரு, அந்த மாதிரி பொம்பளைங்களை அழகா மடக்கி செஞ்சு விட்டுட்டு போயிருங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட பழைய காதலி தான் அது இது மயிறு மட்டைன்னு சொல்லிட்டு திரியிற என்று ஆக்ரோஷமாக காமினியின் வசனத்தை பதிந்து இரண்டு எதிரிடையான உரையாடல்களுக்கிடையில் ஒரு சமன்மையை ஏற்படுத்துகிற வேலையை படைப்பாளி செய்துவிட்டு போகிறார். நாவலுக்கிடையில் ஒரு பங்களாதேஷ்காரர் பேசுகிறார். வங்காளதேசியின் குரல் துயர் சார்ந்தது. அவர் பேசுகிறார், அபாங், இந்த கோவிட் உருவான பிறகு எங்கள் ஆள்கள் நிறைய செத்து போய்விட்டார்கள். எங்கள் உடல் கூட எங்கள் நாட்டுக்கு போகவில்லை தெரியுமா? எங்கள் பிள்ளைகள், எங்கள் குடும்பம், அவர்களுக்கு கிடைத்த செய்திதான் எங்களுடைய உடல். உடல் என்பது எப்படி ஒரு செய்தியாக மாறுகிறது என்பதை இந்த நாவல் மிக உறக்கவும் பறக்கவும் பேசுகிறது. ரொம்ப முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன் இந்த வங்காளதேசியினுடைய குரல். இந்த கிடைத்த செய்திதான் எங்களுக்கு உடல் என்று அவன் பேசுகிறான். நாடே பரிதவித்து கிடக்கிறது, நாடில்லை உலகமே குழப்பத்தில் இருக்கிறது. இங்கு உன் கவலையும் என் பசியும் ஒரு பொருட்டல்ல என்று அவன் பேசுகிறான். இப்படி நிறைய இடங்கள் வருகின்றன. நகை பகடியாகவும் பேசுகிறார். நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கல சரா, நாற்பது வயசு நெருங்கிட்டீங்க, இதோ கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா கோவிட்ல வீட்டில் இருந்ததுக்கு ரெண்டு மூணு பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணியிருக்கலாம் சொல்லிவிட்டு அவனுடைய சிரிப்பு எனக்கு எரிச்சலை உண்டாக்கியது என்று எழுதுகிறார். இப்படியான பல உரையாடல்களின் எதிரிடையான பார்வைகளையும் மோதிக்கொள்ளுகிற முட்டிக்கொள்ளுகிற வார்த்தையாடல்களையும் அரவணைத்துக் கொள்ளுகிற ஒரு ஆதரவையும் கைவிடப்பட்ட நிராதரவையும் சேர்த்து பதிகிற அவற்றுக்கிடையில் ஒரு நாவலை நாம் கண்டுணர்கிறபடியான ஒரு எழுது வினைமையோடு அவர் எழுதுகிறார். நாவலுக்கிடையில் மனப்பிறழ்வுற்ற ஒரு பெண் ஒரு புகைப்படத்தை காட்டி, ஒளிப்படத்தை காட்டி, என் மகளை பார்த்தீங்களா என்று கேட்கிறார். அப்போது பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், இது இவளுடைய சிறிய வயது தோற்றம் தா சார்ந்த படம்தான், ஆனால் மகளை காணவில்லை என்று இவள் சொல்லி கொண்டிருக்கிறாள். ஆனால் தன்னையே தொலைத்து விட்டு இவள் எப்போதுதான் தேடி கண்டடைவாள் என்கிற ஒரு தத்துவார்த்த தெரிப்பு மிகுந்த பார்வையும் அந்த இடத்தில் இடம்பெறுகிறது. சரா, எனக்கு ஒன்றும் ஆகலடா, நீ என்னை விட்டுட்டு போயிட்ட, இன்னொரு தடவை என்னை வந்து பார்த்திருந்தா நான் உன் கூடவே வந்திருப்பேன், ஏண்டா அவ்வளவு சீக்கிரம் என்னை விட்டு கொடுத்துட்டு போயிட்ட, அவ்வளவுதானே நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது? ஒரு பொன் பெண்ணை புரிந்து கொள்வதற்கு நீ கவிஞனா இருக்க வேண்டியதில்லை, சாமியா கூட இருக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் காத்திருக்கக்கூடிய மனுஷனாக இருந்திருக்கலாம் என்று ஒரு வார்த்தையாடலை அவர் பதிகிறார். இது நாவலில் மிக முக்கியமான இடமாக இருக்கிறது. நிறைவாக நாவலின் பதிப்புரையில் அம்பிகா எழுதுவதை வழிமொழிந்து நான் இந்த வெளியீட்டுரையை நிறைவு செய்கிறேன். அப்படியே வரிக்கு வரி அவரோடு உடன்பட்டு அந்த பகுதியை நான் எடுத்து இங்கே பந்தி வைக்கிறேன். மனிதன் சமூக விலங்கு என்னும் பெரும் உண்மைக்கு மாறாக அனைத்திலிருந்தும் துண்டிக்கப்பட்டிருந்த நாட்களில் பெற்றோருக்கு இறுதி மரியாதை செலுத்த முடியாத பிள்ளைகள், வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்த போது மனைவியால் நிராகரிக்கப்பட்ட கணவர்கள், கூலி வேலையும் இல்லாமல் போன நிலையில் குழந்தைகளின் பசியை ஆற்ற செய்வதறியாது தவித்து போன தாய்மார்கள், நின்று போன திருமணங்கள், சந்திக்க முடியாத காதலர்கள் மற்றும் குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒன்று மரண பயம், இவற்றோடு வாழ்ந்த காலத்தை வரலாற்றில் திரும்பி பார்க்கும்போது தலேஜுவும் அதில் சில கலங்களை பிடித்து வைத்திருப்பாள். ஒரு ஆண் தன் வாழ்வில் கடந்து வந்த பெண்களை அவனது உள் அமைதிக்குள்ளிருந்து மீட்டெடுத்து கதாபாத்திரங்களாக அறிமுகப்படுத்தியிருக்கிறான். ஒவ்வொரு பெண்ணும் அவனது வாழ்வில் நிகழ்த்திய அதிசயங்கள், அலைச்சல்களை மொழியின் வசீகரத்தோடு சொல்வது இந்த நாவலின் தனிச்சிறப்பு. தலேஜு என்பவள் நேபாளத்தின் மன்னர் காலத்து பெண் தெய்வம். மலேசியாவிற்கு வேலைக்கு வரும் பெண்ணொருத்தியின் மூலம் நாவலுக்குள் பிரவேசிக்கிறாள். இப்படி காமினியாக, கமாரியாவாக, தலேஜுவாக பெண்கள் எப்போதும் வரலாற்றில் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதுவும் பேரிடர் காலத்தில் அந்த அலைக்கழிப்பின் வீச்சு இன்னும் அதிகமாகி விடுகிறது. நாவலின் இறுதி பகுதியில் கட்டவிழ்த்து விடப்படுகிற மனிதநேயம் பக்கங்களிலிருந்து வெளியேற துடிக்கிற ஒரு தவிப்போடு பிரதி தன் கதையை வெற்றிகரமாக தானே எழுதி கொள்ளுகிற முறைமையில் எந்த அதிகார ஆர்ப்பாட்டங்களும் எழுத்தாளனுக்கு வைக்காமல் தன் கதையை தானே தீர்மானிப்பது என்கிற சுதந்திர வெளியில் நிம்மதியாக நடைபோடுகிறது. ஒரு தத்துவார்த்தத்தையும் அவர் பேசுகிறார். கலையரசி எங்கே இருக்கிறாள் என்பது போன்ற பல சிக்கலான முடிச்சுகளை தன்னகத்தே கொண்டு நாவல் நடைபோடுகிறது. பெண் தானே விரும்பி இசைவளித்தாள் அன்றி எந்த காலத்திலும் எந்த தேசத்திலும் தன்னிச்சையாகவோ தன்னகங்காரமாகவோ பெண்ணை ஆணால் அடைந்துவிட முடிவது சாத்தியமற்றது என முகத்தில் அறிந்து பேசி நிறைவேறுகிறது. அவ்வாறே நானும் இந்த உரையை நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம்.